நம்முடைய மனசை எப்போதுமே வந்து குழந்தை மனசாக வச்சுக்கோங்க, கடவுளோட இருப்பிடமே நம்ம மனசாயிடும் அப்படின்ட்டு. அது இந்த அன்னை வாராகிக்கு மிக மிக பிடித்தது. உங்கள் மனசை மட்டும் நீங்கள் வந்து குழந்தை மாதிரி வச்சுட்டு யார் உங்களுக்கு எந்த கஷ்டம் கொடுத்தாலும் விட்டுருங்க, அதை மறந்துருங்க. இல்லை ஒரு ஓரமாக அழுதுட்டு அம்மாக்கிட்டே விட்டுருங்க, எனக்கு இப்படி நடந்துச்சுமா, ஏன் நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்க, அவ பார்த்துப்பா. அப்படி ஒரு பக்தனை அவள் என்றுமே கைவிடுவதில்லை. அவளுக்கு மிக மிக பிடித்தமான பக்தியே இதுதான். கள்ளம் கபடம் இல்லாத ஒரு மனசுள்ள பக்தனாக நீங்கள் இருந்துவிட்டாலே அன்னை வாராகி உங்களை விட்டு எங்கும் போக மாட்டாள். மாறாக சூழ்ச்சியோ வஞ்சனையோ நீங்கள் செய்தால் இந்த அன்னை உங்களிடம் இருக்கவும் மாட்டாள், பதிலடி கொடுக்காமல் போகவும் மாட்டாள். நான் சொன்னது போல அன்னை வாராகி எண்ணங்களை கவனிப்பவள். எனவே எண்ணங்கள் அனைத்தையும் அவளிடமே விட்டுவிட்டு வாராகி அன்னையின் திருப்பாதத்தை பற்றி கொண்டாலே வாராகி அன்னையின் சக்தி என்னவென்பது நாம் ஒவ்வொரு நொடியும் உணர முடியும் என்பது என்னுடைய வாழ்க்கை அனுபவம்.